Thuckalay அருகே டாரஸ் லாரி மீது கார் மோதிய விபத்தில் ஒன்பது பேர் படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள திக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் சுபின், வயது முப்பத்தி மூன்று. இவர் தனியார் நிதி நிறுவனத்தில் ஆடிட்டராக வேலை பார்த்து வருகிறார். சுபினும் தனது உறவினர் குடும்பமும் சேர்ந்து மொத்தம் ஒன்பது பேர் ஒரு சொகுசு காரில் வேளாங்கண்ணிக்கு சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் நேற்று முன்தினம் மாலை ஊருக்கு திரும்பியுள்ளனர். காரை சுபின் ஓட்டினார். இவர்கள் நேற்று அதிகாலை தக்கலை அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே வந்தபோது, திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் வலதுபுறமாக திரும்பியது. அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் எதிரே நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்த டாரஸ் லாரி மீது கார் பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் லாரியின் அடியில் சிக்கிக் கொண்ட கார் அப்பளம் போல் நொறுங்கியது. மேலும் காரின் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கி ஒன்பது பேரும் படுகாயமடைந்தனர். இதுபற்றி தகவல் அறிந்ததும் தக்கலை போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து படுகாயமடைந்தவர்களை பொதுமக்கள் உதவியுடன் மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் மகேஷ், மகேஷின் மனைவி அபிஷா, வயது இருபத்தெட்டு, அவருடைய குழந்தைகள் மவுசிக், வயது ஒன்பது, ரிக்கோ ஏன்லி, வயது ஆறு, ரித்திக் ஏதேன், வயது ஆறு, சுபினின் மனைவி ரெனிஷா, வயது இருபத்தெட்டு, அவருடைய குழந்தைகள் சுமேஷ், வயது ஐந்து, சுகேஷ், வயது இரண்டு ஆகியோர் படுகாயமடைந்தனர். மேலும் காரை ஓட்டி வந்த சுபினை அவர்கள் எவ்வளவோ போராடியும் மீட்க முடியவில்லை. அவர் இடிபாடுகளுக்கிடையே சிக்கி இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். பின்னர் இதுகுறித்து தக்கலை தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே அவர்கள் விரைந்து வந்து காரின் முன்பகுதியை ஆயுதங்களைக் கொண்டு வெட்டி எடுத்தனர். பின்னர் கடும் போராட்டத்திற்கு பின் அவர்கள் சுபினை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து மேல் சிகிச்சைக்காக அனைவரும் மார்த்தாண்டத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.